நீலகிரி மாவட்டம் சுமார் 55% வனப்பகுதியை கொண்ட மாவட்டமாகும். இந்த வனப்பகுதியில் யானை, சிறுத்தை, புலி, கரடி, மான், காட்டு மாடு உள்ளிட்ட வனவிலங்குகள் வாழ்ந்து வருகின்றன. இந்நிலையில் முதுமலை புலிகள் காப்பகத்திற்குட்பட்ட மாயார், சிங்காரா, மசனகுடி, வாழைத்தோட்டம், சிறியூர், ஆனைக்கட்டி உள்ளிட்ட வனப்பகுதிகளில் அதிக அளவு விஷத்தன்மையுள்ள வெளிநாட்டு களைச்செடிகளான பார்த்தீனியம் மற்றும் லேண்டானா செடிகள் அதிக அளவு வளர்ந்துள்ளன. இந்த செடிகள் வளர்ந்துள்ள பகுதிகளில் புட்கள் மற்றும் சிறு செடி கொடிகள் வளர்வதில்லை. இந்த செடி வனம் முழுவதும் ஆக்கிரமிப்பு செய்துள்ள நிலையில் வனங்களிலிருந்து வனவிலங்குகள் உணவை தேடி வனத்தை விட்டு வெளியே வருகின்றன. இது மட்டுமின்றி வனவிலங்குகளுக்கு இந்த செடிகளால் ஆஸ்துமா போன்ற நோய்களும் ஏற்படுவதாக கூறப்படுகிறது. இதனால் நோயிலிருந்து காத்துக்கொள்ளவும் உணவு தேடி மக்கள் வாழும் பகுதிக்கு காட்டு யானைகள் கூட்டம் வருகின்றன. இந்நிலையில் இதனை தவிர்க்க முதுமலை புலிகள் காப்பக வனப்பகுதியில் உள்ள பார்த்தீனியம் மற்றும் லேண்டானா போன்ற புதர் செடிகளை அகற்ற வனத்துறையினர் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென வன ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
நான் பேசுறேன்.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.